நமோ நாராயண நாராயண நாராயண. என்ன இது? சிவனுக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவருக்கும் சமாதானமாக போக வேண்டும் என்று அங்குதான் பார்த்து விட்டு வந்தோம். இருந்தாலும் பாட்டி அழுகுரல் கேட்கின்றது. பாட்டியை சந்தித்தால் இதற்குண்டான விளக்கம் இருக்கும்.
தாயில்லாத சேயை போ, தாயில்லாத சேயை போ தரணியில் நான் தவிக்கின்றேன். சிவா என் முன்பாவா உன்னை பார்க்க முடியுமா?
அலைந்திடும் தீபம் போல் அலைய விட்டான்
ஆண்டவா,
ஆண்டவன் தந்தான் சோதனை.
நமோ நாராயண நாராயண. என்ன இது? நாமோ பின்தொடர்ந்து செல்கின்றோம். பாட்டி அதிவிரைவாக சென்று கொண்டிருக்கின்றார்களே. பாட்டி போக வேண்டாம், நில்லுங்க, நில்லுங்க பாட்டி, நில்லுங்க.
சிறகில்லாத பறவை போல், சிறகில்லாத பறவை போல் தரணி
வாடுறேன்
சிவா என் முன்பாவா உன்னை காண முடியுமா?
என்னை மறக்க முடியுமா? அலைந்திடும் தீபம் போ அலைய விட்டான் ஆண்டவன் தந்தான் சோதனை.
நமோ நாராயண நாராயண. பாட்டி,
உன்னுடைய பாட்டிப்படும் துயரத்தை பார்த்தாயா?
உங்களுக்கு துயரா? என்ன துயர்?
இந்த உலகத்திற்கே பல அடிக்கக்கூடிய எனது நாதல் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது நிராயுத பாரியாக நிற்கின்றாரே.
இருந்து தாத்தா எங்கே இருக்கின்றார்?
எங்கு சென்றார் என்று எனக்கு தெரியவில்லையே.
தங்களுக்கே தெரியவில்லையா? ஆமா, அந்த என்ன
நாரதா, இருந்த சக்தியை மறுபடியும் பெற வேண்டும் என்றால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் நாரதா?
பெற வேண்டும் என்றால் என்ன வேலை செய்யணும் தெரியுமா? அந்த திருப்பார் கடலை பள்ளி கொண்டிருக்கின்றார் அல்லவா?
எனது அண்ணன்
எனது உனது அண்ணன், எனது தாத்தா. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்திலே இப்போது ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம். அந்த பொருளை எங்கே தேடுகின்றோம்?
துளைத்திடத்தில் தான் தேட வேண்டும்.
ஆனால் சாபத்தை கொடுத்தவர் யார்?
அந்த மகரிஷி.
அந்த மகரிஷி. அந்த மகரிஷியை கேட்டால் தான் அதற்குண்டான சாபத்திற்கு மோசனம் கொடுப்பார்.
அப்படி என்றால் மகரிஷி சந்தித்து விட்டால் அப்படியா?
சந்தித்தால் விளக்கம் புரியும். ஆமா,
அப்படியாகட்டும். ஆனால் அந்த மகரிஷி எங்கிருக்கின்றார் தெரியவில்லையே.
அது வருகின்றால் அழைத்து வருகின்றேன்.
அப்படியாகட்டும்.
நமோ நாராயண.
சுவாமி சுவாமி சுவாமி
ஆணவமடி, இந்த பணிவு அன்று இருந்தால் உன் கணவனுக்கு ஏன் அப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருக்க போகிறேன்? வருவது பக்தர் என்று தெரியாமல் மௌனம் சாதித்து அமர்ந்திருந்த அந்த சிவனாக இருந்தாலும் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
சுவாமி
இந்த பக்தனையே அவமானித்த அவன் இந்த பாமர மக்கள் கேட்கின்ற வரத்தை எப்படி கொடுப்பான்?
சுவாமி, இந்த உலகத்திற்கே பணியளக்கக்கூடிய எனது நாதல் மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடியவர். இந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் பணியளக்கக்கூடிய கர்த்தா அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது நிராதபாணியாக நிற்கின்றார்.
<laughs>
இழந்த சக்தியை மீண்டும் பெற வேண்டும். அதற்கு நீங்கள் தான் காத்து ரட்சிக்க வேண்டும்.
அது பைத்தியக்காரி, என்ன ஆணவமடி உனக்கு? <laughs> பதிய தெய்வம் அவர் இருக்கும் இடமே ஏகாந்த மேடை. பதியின் பாதம் தொட்டு பணிவிடை செய்யக்கூடிய நீ
சுவாமி, உங்களுடைய மனம் இறங்காதா?
உன் கணவனுக்கு எடுத்து உரைக்கலாம் அல்லவா?
சுவாமி சுவாமி, நில்லுங்கள் சுவாமி.
கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
இந்த சாபத்திலிருந்து சாப விமோசனம் கிடைக்காதா சுவாமி? கண்ணீரும் கடலானே பார் சுவாமி.
ஐயா பௌத்திர மகரிஷி ஆ
பார்வதா,
சுவாமி, என் மீது சிரம் கொள்ள வேண்டாம் சுவாமி.
ஆ ஆ
கண்ணீரும் கடலானே பார் சுவாமி, என் கதை கேட்டு அருள் புரிவாய்.
என்ன சாமி கண்ணீர் கடலானே
வாழ்க்கை அளித்ததா அளித்ததா அழித்ததா?
வாசாமி என் வாழ்க்கை சோலையில் புயல் வந்தது,
ஆண்டவா,
அதானே.
என்னோட துன்பத்தில் புயல் வந்தது, கண்ணீர் கடலானே பாசாமி.
மங்கள நாளிங்கே வந்திடுமா, மங்கையன் வாழ்வின் தீர்ந்திடுமா?
மங்கள வாழ்வு பைத்தியக்காரி
ஐயோ சுவாமி,
மங்கள நாளின்றி வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமா?
வஞ்சக பாம்பொன்று கண்ணில் பட்டது,
வஞ்சக பாம்பொன்று கண்ணில் பட்டது.
என் பொறுமைக்கு இரவின்றி பொருள் தந்தது.
ஆ கண்ணீர் கடலானே வாசாமி ஐயா.
சுவாமி, இந்த பாவி நாங்கள் இருவரும் சேர்ந்து அறியாமல் தெரியாமல் தவறு செய்து விட்டோம். உங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்களை நாங்கள் அவமதித்து விட்டோம்.
உமா பார்வதி, தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். அது கடவுளாக இருந்தாலும் சரி. பக்தன் அழைக்கிறான் என்று கருதி மௌனம் சாதித்த நீங்கள் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
சுவாமி, உங்களுடைய மனம் இறங்காதா? இதற்கு சாப விமோசனம் கிடைக்காதா சுவாமி?
பார்வதா, தவறு செய்த நீங்கள், நாங்கள் தவறு செய்து விட்டோம், இதற்கு சாப விமோச்சனம் கொடுங்கள் சாமி என்று கேட்கின்றார். தவறை உணர்ந்து விட்டா சரி,
சுவாமி, உங்களுடைய மனம் இறங்காதா?
நான் கொடுத்த சாபம் என்ன? பக்தரின் குரலுக்கு செவி சாய்க்காதது சிவன் சக்தி எல்லாம் குறைந்து செயலிழந்து போக கடவது என்ற சாபத்தை கொடுத்திருக்கிறேன். அந்த சாபம் அகல வேண்டும் என்றால் ஆடவர் கரம் படாத 7 கன்னி பெண்கள், ஆடவர் கரம் படாதே 7 கன்னி பெண்கள் பாற்கடல் ஜலமும் பாரிஜாத மலரும் கொண்டு வந்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் சிவனுக்கு பூஜித்து அந்த பாற்கடல் ஜலத்தையும் பாரிஜாத பூவையும் சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் இழந்த சக்தியெல்லாம் மீண்டும் பெறுவான்.
கொண்டு வந்து அப்படியா ஆண்டவா? சுவாமி,
உமையவள் மலைமகள், பர்வத குலத்திலே பிறந்த பார்வதி, மலையரசம் பட்டினத்திலே வாழ்ந்தவள், மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசிமா நகரிலே விசாலாட்சி, படைவேடிலே ரேணுகா தேவி, பல நாம தெய்வத்திற்கு உரியவள் அல்லவா?
சுவாமி, ஆமாம்.
அந்த 7 கன்னி பெண்களை நீதான் படைக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மை.
என்னால் எப்படி சுவாமி முடியும்?
உன்னால் ஒருவரால் முடியாதா?
சக்தி நீ, செயல்படுத்துவது நான், என்னுள் இருந்து இயக்குவது சிவபெருமான். ஆக்கல் அழித்தல் காத்தல் முத்தொழிலும் முதல்வனாய் கொண்டிருக்கிறேன். முக்காலத்தையும் உணர்ந்திருக்கிறேன். உனது சக்தியை கொன்று இப்பொழுதே 7 கன்னிகளை படைக்கின்றேன். இந்த உலகத்திலே சப்த மாதர்கள், சப்தம் என்றால் 7. அந்த 7 மாதர்கள் யார் யார் எப்படி படைத்திருப்பேன் தெரியுமா?
எப்படி சுவாமி?
சக்தியின் அருளை வைத்து முதலாக படைக்கின்ற மாதர் சாமுண்டியாக விளங்கட்டும். இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டது மகேசனுக்கு, அந்த பரமனுக்கு, படியளக்கும் பரமனுக்கு. அவர் அம்சமாக மகேஸ்வரி பிறக்கட்டும். அடுத்ததாக உன் அண்ணன் கண்ணன் வைகுந்த வாசன், அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய கடவுள், இந்த பூமியை காக்க வேண்டி வராக அவதாரம், வெண்பன்றி அவதாரம் எடுத்தார்.
அடுத்ததாக
பூமாதேவியை காக்க வேண்டி அந்த அவதாரத்தை முன்வைத்து அவர் சக்தியாக வராகியை படைத்தார்.
அடுத்தது சுவாமி.
அடுத்ததாக அந்த கடல் கண்டா சூரனால் அவதிப்பட்டது யார்? அந்த இந்திரன். அவன் நடத்தக்கூடிய மகா பிரசண்ட வேள்வி, அந்த யாகம் பூர்த்தியாக வேண்டும். அந்த யாகம் பூர்த்தியாக அந்த கடல் கண்டா சூரனை அழிக்க அந்த இந்திரன் அம்சமாக இந்திராணியை படைக்கின்றேன். அடுத்ததாக முத்தமிழுக்கு முதல்வனாய் விளங்கக்கூடியவன் இச்சாசக்தி, கிரியாசக்தி, நானாசக்தி, சக்திகளை ஒன்றாக்கியவன் முருகப்பெருமான்.
அடுத்ததாக சுவாமி.
அந்த முருகன் அருளால் கௌமாரியை படைக்கின்றேன். அடுத்ததாக ஓர் இடத்தில் சுத்தம் இருந்தால்தான் லட்சுமி தேவி வந்து அணுகுவார்.
அடுத்ததாக சுவாமி.
அந்த லட்சுமி அம்சமாக வைஷ்ணவியை படைக்கின்றேன். எனது தந்தை பாமர மக்களை படைக்கின்ற பிரம்மன், அந்த பிரம்மனின் அம்சமாக பிராமினியை படைக்கின்றேன். இவர்கள் யார்? சப்த மாதர்களாக.
அப்படியா?
இந்த சப்த மாதர்கள் யார் யார்?
யார் யார் சுவாமி?
சாமுண்டி, மகேஸ்வரி, வராகி,
சாமுண்டி, மகேஸ்வரி, வராகி,
கௌமாரி, வைஷ்ணவி, பிராமினி என்று சப்த மாதர்களை படைத்து இவர்கள் அம்சமாக 7 கன்னி பெண்களை படைக்க வேண்டும். ஆடவர் கரம் படாத இருக்க வேண்டும். ஆடவர் கரம் பட்டால் அப்பொழுதே செயலிழந்த உன் சிவன் அப்பொழுதே செயலிழந்து போக கடவுள்.
ஐயோ சுவாமி,
ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் பார்க்க, ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் பாற்கடல் ஜலமும் பாரிஜாத மலரும் கொண்டு வந்து சிவனை பூஜிக்க வேண்டும். இப்பொழுது கொண்டு வா தீப ஆராதனை.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அண்ணா புடி அண்ணா, அண்ணா புடி அண்ணா, அண்ணா உமையவளே, இல்ல நான் என்ன அது அப்புறம் அப்புறம். அம்மா உமையவளே, சப்த மாதர்களாக விளங்கக்கூடிய ஏழுவரின் சக்தியை கொண்டு சப்த மாதர்களிலிருந்து கன்னி அம்மனை படைக்கப் போகின்றேன். ஓம் சக்தி. ஓ அம்மா, அம்மா முத்து குளிப்பவளா இவ உத்தமி பார்வதியா.
முத்து குளிப்பவாளா அவள் உத்தமி பார்வதியா?
ஓம் சக்தி. முத்து குளிப்பவளா அவள் உத்தமி பார்வதியா.
முத்து குளிப்பவாளா இவள் உத்தமி பார்வதியா?
அவ முத்து நல்ல முத்து குளிப்பவளா.
குளிப்பவாளா
அடி உத்தமியே கன்னிகளை ஓடி வாரா. கோவிந்தா ஆகாய ஆகாய ரூபமாக அம்மா ரூப ஏறு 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 ஆகாய அம்மா.
ஆண்டவா, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா என் தாயே, ஏழையின் இடர்பதுர் நீதானம்மா.
இன்னமும் பாரமுகம் ஏனம்மா ஏழையின் இடதபிப்பதன் பாரமா அம்மா.
இன்னமும் பாராமுகம் ஏனம்மா என் தாயே, ஏழையின் இடர்பதுர் நீதானம்மா.
ஆயிரம் கண்களை தான் உடையவளே,
கண்ணிலையும் உமக்கு காதிருந்தும் உதவிடு கலங்கோ நிலையேடி அறியாததும் ஏனோ இன்னமும் வாராமுகம் ஏனம்மா ஏடி இடதவி பதில் பாரமா அம்மா.
தாயிருக்க பிள்ளை வாடலாமா, நீ இருக்க நான் அழலாமா?
பெற்ற தாயிருக்க பிள்ளை வாடலாமா, நீ இருக்க நானும் அழலாமா?
பெற்ற தாயிருக்க பிள்ளை வாடலாமா, நீ இருக்க நான் அழலாமா? ஆயிரம் கண்கள்
ஆயிரம் கண்களை தான் படைத்தவளே, ஆயே மகமாயே திருசூடி ஆனவளே, இன்னமும் பாராமுகம் ஏனம்மா ஏனே இடதவி பதில் பாரமா.
ஓம் சக்தி கோய்தா கோய்தா கோய்தா. அம்மா ஏய், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கோய்தா நவாரு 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 நவாரு. ஆஹா நவாரு நவாரு.
அம்மா
அம்மா பார்த்தாயா?
பார்த்தேன்.
சக்தியின் அம்சமாக 7 மாதர்கள் அம்சமாக சப்த கன்னிகளை படைத்திருக்கிறேன்.
அம்மா
சப்த கன்னிகளை
சுவாமி,
எதற்காக படைத்திருக்கிறோம் தெரியுமா?
எங்களை எதற்காக படைத்திருக்கிறீர்கள்?
ஆடவர் கரம் படாத இருக்க வேண்டும்.
அப்படியா?
உண்மை. பாற்கடல் நீரும் பாரிஜாத மலரையும் கொண்டு வர வேண்டும்.
அப்படியா?
48 தினங்கள் ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் சிவனை நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
அப்படியா சுவாமி?
உண்மைதான்.
நீங்கள் கொடுத்த கட்டளையை நாங்கள் தவறாமல் செய்து விடுகிறோம்.
ஆமா.
நீங்களோ இளம் கன்னிமார்கள், நடக்க முடியவில்லை, எப்படி செல்வது என்று கேட்கிறீர்கள்.
ஆமா. ஆமா. ஆமாம் சுவாமி.
உண்மைதானே?
ஆமா.
கன்னி அம்மன்களே, கன்னி மாதர்களே, நீங்கள் பாற்கடல் செல்வதற்கும் பாரிஜாத மலர்களை பறிப்பதற்கும் இப்பொழுது உங்களுக்கு துணையாக 7 வேங்கை அம்மன்களை படைக்கின்றேன்.
7 வேங்கையா?
ஓ, இந்த வேங்கை மீது ஏறி நீங்கள் விளையாட வேண்டும்.
அப்படியா?
பாரிஜாத மலர்களை கொண்டு வர வேண்டும்.
ம்,
பாற்கடல் நீர் ஜலத்தையும் கொண்டு வர வேண்டும்.
கொண்டு வந்து அப்படியே ஆகட்டும்.
சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓ
அக்கா
அக்கா அக்கா
தங்கா தங்கா தங்கைகளா,
அக்கா தங்கையாக 7 பிறவி
அக்கா,
இப்பொழுது நம்ம எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்க செல்ல வேண்டும்
பாரிஜாத மலர்களை பறிக்க வேண்டும்.
அக்கா?
பாரிஜாத மலர்களை பறித்து பாற்கடலுக்கு சென்று நீர் கொண்டு வர வேண்டும்.
பறித்து பார்க்கடலுக்கு
அப்படி இரண்டையும் கொண்டு வந்து அந்த சிவபெருமான் பரமேஸ்வரனுக்கு 48 நாள் பூஜை செய்ய வேண்டும்.
கொண்டு வந்து
செல்லலாமா?
அப்படியே ஆகட்டும்.
அப்படியாகட்டங்க.
நாம் யார்?
7 கன்னிகளாகி சப்த கன்னிகளாக படைத்திருக்கின்றார் முனிவர்.
கன்றிகள்
ஆமா,
இப்போது பூஜைக்கு உண்டான மலர்களை பறித்து வர வேண்டும்.
ஆடி பாடிக்கொண்டே செல்லலாமா?
ஆகட்டும்.
தங்கா, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி முன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்தே
வண்டி வந்து மயங்குதடி முன்னாலே. தன தான தந்தன தன தந்தன தானா தான தந்தான தந்தன தான.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வெள்ளிமலை மாந்தரெல்லாம் துள்ளுதடி மலையிலே. முழங்கி வந்த தங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழமணக்குது பறவை கூடு மரத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேண்டுவதென குளத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி முன்னாடி.
மயில் இருக்குது குயில் இருக்குது வெள்ளி மலை நிலத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது வில் இருக்குது வண்டு முகத்திலே. முத்து மாலை பவளை மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று தாரை உணர்ந்து சொல்ல திறம் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே.